நாளை கருட பஞ்சமி தினமாகும். இந்த நாளில் கருடாழ்வார் வழிபாடு மற்றும் அம்பிகை வழிபாடு மேற்கொண்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி நாளில் கருடனை நினைத்து விரதம் இருந்து பூஜை செய்தால் நாகதோஷம் நீங்குவதோடு கருடனை போல் புத்திமானாகவும் வீரனாகவும் பிள்ளைகள் பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை. கருட பஞ்சமியில் பெண்கள் விரதமிருந்து ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடலாம். வீட்டின் பூஜை அறையில் அம்பிகைக்கு முன்பு கருடரையும் நாகராஜனையும் எண்ணி வழிபடலாம். புற்றுக்கோவிலுக்கு சென்று புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடலாம். பெருமாள் கோயிலுக்குள்ள கருடாழ்வார் சன்னதியில் போய் நெய் விளக்கேற்றி வழிபடலாம். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நோன்பு இருந்து கௌரி அம்மனை நாக வடிவில் ஆராதிக்க வேண்டும். வடை பாயாசம், முக்கியமான எண்ணெய் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செய்து நாகருக்கு பூஜை செய்து தேங்காய் போட பழமெல்லாம் உடச்சி வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் வச்சு மிகுந்த பலன் தரும். அதிகாலையில் நீராடி இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அலங்கரித்து வீட்டின் நுழைவாசல் கதவு அருகே உள்ள சுவத்தில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்க வேண்டும். இது மங்கள வரவேற்பு என்பதால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் இருக்காது. பூஜை அறையில் அல்லது வேறு தூய்மையான இடத்துல பூக்களால் அலங்கரித்து 5 நிறங்களை கொண்ட கோலங்கள் போட்டு நடுவில் ஒரு பலகை போட்டு அதன் மேலே தளவாழை இலையை விரித்து பச்சரிசி கொட்டி அதன் மேலே உருவத்தை வைக்க நாக உருவத்தை வச்சுக்கலாம். மஞ்சள் செய்யப்பட்ட கௌரி தேவியின் வடிவத்தை வைத்து அலங்காரம் செஞ்சு பூஜை செய்யணும். பருத்தி நூலால் ஆன மஞ்சள் சரட்டை சாத்தவும். அன்னை கௌரி உங்கள் அம்மன் நாகத்தோடு உருவொண்டு வருவதாக ஐதீகம். இதுதான் கருட இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இன்னொரு இது என்னென்னா, அம்பிகைக்கு வந்து ஒரு சிவப்பு கயிறில் 10 முடிச்சு போட்டுக்குங்க. ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒரு வேண்டுதல் வச்சு அம்பிகை படத்துக்கு முன்னாடி வச்சு, இது செவ்வாய்க்கிழமை 6 மணியிலிருந்து மாலை இரவு 8 மணி வரைக்கும் முன்னாடி இதை முடிச்சுக்கணும். வேலைக்கு இது வேண்டிட்டு ஒரு பால் பாயாசம் அப்படி வச்சு நம்ம கண் திருஷ்டிக்காக இதை கட்டி விடலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கயிறு வேணாலும் எடுத்து வச்சு பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் காப்பாற்றுறது. கருடாழ்வார் நாளை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். நாளைக்கு வானத்தில் கருடனை பார்க்குறது அதை விட விசேஷம். நீங்கள் உங்களுக்கு எப்படி நாளைக்கு இது லக்குன்னு தெரியல, யாருக்கு அவர் காட்சி கொடுக்க போகிறாருன்னு தெரியல. நொடி பிரச்சனை தீராத நோயெல்லாம் தீரும் கருடனை பார்த்தா. அவர் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். அவரோட பர்த்டே நாளைக்கு, கருடன் பிறந்த நாள், அதைத்தான் கருட பஞ்சமின்னு நம்ம சொல்கிறோம். குடும்ப சாபங்கள் நீங்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், சகோதர சகோதரி பாசம் உறவு பலப்படும். அதனால் எல்லோரும் நாளைக்கு வழிபாடு பண்ணுங்கள். எல்லாரும் இன்புற்று வாழ ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளம்.